அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, this is Sophia. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மட்டன் முருங்கைக்காய் கிழங்கு வச்சு ஒரு சூப்பர் எம்மியான கிரேவி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஃப்ரை ஆனோடனே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக கருகாப்பிலையும் சேர்த்திட்டு எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திருக்கேன். எல்லாம் நல்லா வதக்கிடுங்க. வதங்கினோடனே நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திட்டு ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கினோடனே ஒரு ஹாஃப் கப் தயிர் இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 1 மினிட் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வச்சுருக்கிற மட்டனை வந்து நம்ம இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த கிரேவிக்கான சால்ட்டை நம்ம சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் ரெண்டு கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் கழிச்சோன்னே நம்ம இதுக்கு 2 டம்ளர் தண்ணி நான் இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்திக்கோங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். நான் இதுக்கு ஒரு 4 to 5 whistles விட்டுருக்கேன். விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது மட்டன் நல்லா குக் ஆயிருச்சு, நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திட்டு, கப் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திட்டு இதுக்கு தேவையான தண்ணீரையும் சேர்த்திக்கோங்க. கூடவே நான் ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்திட்டு 7 to 8 minutes நல்லா கொதிக்கட்டும் இந்த கிரேவி. ஏன்னா தேங்காயோட பச்சை வாசம்லாம் போகணும். ஸோ நம்மளோட கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. ஸோ டேஸ்டியான ஒரு mutton murungakkai gravy ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு டேஸ்டியான ரெசிபி, ரைஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.